ஓம் சாந்தி. நம்ம பாபாவோட வரங்களை இன்னைக்கு பெற்றுக்கொள்வோம். நம்ம ஃபஸ்ட்டு ஆத்மான்னு உணர்ந்து சூட்சும வதனத்தில் பாப் தாதா சிவ பாபாவும் பிரம்ம பாபாவும் பிரம்ம பாபா உடம்புல இருக்காங்க. அவங்களோட கை நம்ம தலை மேலே இருக்குது. சூட்சும வதனத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம இப்படியே வந்து பாபாவோட வரங்களை ரிசீவ் பண்ணிப்போம். பாபா சொல்கிறாங்க, குழந்தாய், நீ எப்போதும் தந்தையோட கையோடு கை கோர்த்து தான் நடக்கணும், தனியாக நடக்கவே கூடாது. ஏன்னா தனியாக நடந்தேன்னா சில சமயம் சலிச்சிடும், சில சமயம் யாருடைய தீய பார்வையாது பட்டுடும். அதனால் தந்தையுடன் நீங்கள் இணைந்தே இருக்கிறேன் அப்படின்ற அந்த சொரூபத்தின் அனுபவத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒருபோதும் மாயாவின் பார்வை படாது. மற்றும் பாபா துணையாக இருக்கார். இந்த அனுபவம் இருக்கும் காரணத்தால் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் சாப்பிட்டு நடந்து ஆனந்தமாக பாடிக்கிட்டே இருப்பீங்க. ஏமாற்றம் மற்றும் துக்கம் தரும் உறவுகள்லேருந்து சிக்குவதிலிருந்தும் கூட நீங்கள் தப்பித்து விடுவீர்கள். பாபா சொல்கிறாங்க, நம்ம எப்பயுமே ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். பாபாவுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாரு. அதனால் நம்ம எப்பயுமே ஆத்மான்னு நம்மளை நல்லா உணர்ந்துட்டு பாபாவோட நினைவிலேயே இருக்கணும். கையோடு கை கோர்த்து நடக்கிறதுனா அவரோட நினைவிலேயே நடக்கிறது. அதுலேயும் ஆனந்தம் மகிழ்ச்சியில் அந்த அந்த வைப்ரேஷன்ஸ் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது மாதிரி நம்ம இருக்கும் போது எந்த உறவு நமக்கு நம்ம நம்பிட்டு இருக்கிறோமோ அந்த உறவே நம்மளை வந்து ஏமாற்றம் கொடுக்கும். அந்த உறவுலே நமக்கு வந்து துக்கமும் கிடைக்கும். ஏன்னா மாயா இப்போது எல்லா பக்கமும் துக்கம் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டே இருக்கிறான். ஸோ அதனால் நம்ம அதிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா பாபாவோட நினைவில் அந்த குஷி ஆனந்தத்தின் சொரூபத்தை அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓம் சாந்தி.